நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் இருபதாம் தேதி வியாழக்கிழமை. ஆண்டவருடைய இரக்கம் நம்மை நிறைத்து வழிநடத்துகிறது. அவர் தன் ஆவியினால் நம்மை நிறைவாக்கி கொண்டே இருக்கிறார். ஆகவே ஆண்டவரை நாம் பாடி புகழ்வதும் அவர் நம்மை ஆசீர்வதிப்பதும் நம்முடைய ஒரு அடிப்படையான தேவையாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கும் ஆண்டவரை புகழ்ந்து துதிக்கிற உங்களுக்கு முதல் வாசகத்தில் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதை போல எலியாவினுடைய ஆவியால் எலிசா நிறைவு பெற்றார் என்கிற வார்த்தைகள், கடவுளும் அவருடைய ஆவியால் நம்மை நிறைவடையச் செய்கிறார். நன்றியோடு அவரை துதித்து பாடுவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
திருப்பாடல் தொண்ணூற்றி ஏழின் வரிகளை நாம் தியானித்து பாடி துதிக்கிறோம். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். ஆண்டவர் ஆட்சி செய்கிறார், பூவுலகம் மகிழ்கிறது. தீவு நாடுகளெல்லாம் களி கூறுகின்றன. மேகமும் காரிருளும் அவரை சூழ்ந்துள்ளன. நீதியும் நேர்மையும் அவரது அரியணையின் அடித்தளம் என்று எழுதப்பட்டிருக்கிற இந்த வார்த்தைகள் எல்லாம் அவரை இன்னும் அதிகம் அதிகமாய் நாம் புகழ்ந்து பாட நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே துணிந்து துதித்து பாடுவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
கடவுளுடைய வல்லமை எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டுக்குள் வைக்கிறது.
பஞ்சபூதங்களும் கடவுளுடைய கட்டளைக்கு கட்டுப்படுகிறது. நெருப்பு, மின்னல், ஒளி என்று எல்லாம் கடவுளுடைய பிரசன்னத்திலே அது நடுங்குகிறது என்பதை வார்த்தைகள் விளக்குகிறது. ஆகவே அவர் படைத்தவர், படைக்கப்பட்ட யாவும் அவர் திருமுன் நடுங்கி இருக்க வேண்டும். அவர் வல்லவராய் இருப்பதனால் நாம் அவரை சார்ந்திருக்க வேண்டும். ஆகவே துதிக்கிறோம். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களிகூருங்கள் என்று பாடுவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகிற இன்னொரு அடையாளம், அவரது நீதியை வானங்கள் அறிவிக்கின்றன என்றும் அவரது மாட்சியை மக்களினங்கள் காண்கின்றன என்றும். நீதியை அருளுகிற ஆண்டவர் இன்றைக்கு நீதியை கொடுக்கிற பிள்ளைகளுக்கு இறைவன் மாட்சி அளிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாமும் வாழக்கூடிய இடத்தில் இன்றைய நாளில் பேசக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லா காரியத்திலும் நீதி நிலைக்க ஆண்டவரை மன்றாடுவோம்.
நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள். நேர்மையாளர்களே, ஆண்டவரில் களி கூறுங்கள்.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். உருவங்களை வழிபடுகிறவர்களை விட கடவுளை வழிபடுகிற பிள்ளைகள் பேறு பெற்றவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை உள்ளத்திலே தாங்கி உருவங்களை மட்டும் நம்புகிற பிள்ளைகளாக அல்ல, அதை கடந்து உண்மையுள்ள தெய்வத்திற்கு உரு கொடுக்கிற சாட்சிகளாய் வாழ எங்களுக்கு உதவி செய்யும். உம்முடைய கிருபைக்குள்ளாக எங்களை ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.